ஹாய், இன்றைக்கி புளியோதரை மிக்ஸும் அதை வச்சு எப்படி புளியோதரையும் செய்கிறதுன்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சம் உளுந்து, வெந்தயம், கடலைப்பருப்பு, மிளகு, தனியா, வேர்க்கடலை, தேவையான அளவு காஞ்ச மிளகா. நீங்கள் வேணும்னா வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாம், இன்றைக்கி நான் சேர்க்கலை. இதை வந்துட்டு அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. கோர்ஸாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போது நம்மளுடைய புளியோதரை மிக்ஸ் ரெடி. இதை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒன் மந்த்து கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இதை வச்சு எப்படி சூப்பராக கோவில் ஸ்டைலில் புளியோதரை ரெடி பண்ணுறதுன்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் நல்லெண்ணெய், கடுகு, வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுந்து, காஞ்ச மிளகாய் இது எல்லாம் வதங்கினதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, மஞ்சத்தூள் போட்டு கரைச்சி வச்சுருந்த புளிக்கரைசலை ஊற்றி தேவையான அளவு உப்பு, பெருங்காயம் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற புளியோதரை மிக்ஸ் ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது கன்சிஸ்டன்சி திக்காக மாறும். திக்காக மாறி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடித்து ஆற வச்சுருந்த சாப்பாடை எடுத்து போட்டு நல்லா கலரி எடுங்க. இப்போது கோவில் ஸ்டைலில் சூப்பரான புளியோதரை ரெடி. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.